இன்னைக்கு தமிழ்நாடே திரும்பி பார்க்கும். இப்போ வந்து வந்த வெள்ளம் பெருசு இல்லை, நாளைக்கு வருது வெள்ளம்.
கேப்டன் நல்ல மனம் படைத்த மனிதர்.
கருப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர்.
தங்க மகன் புரியுதா? தங்கம் இல்லை, அது தங்கத்துக்கே வேற எடை போட முடியாது, அதனோட விதம் வேற.
தன்னோட மக்களை வறுமை இல்லாத மக்களாக தான் இருக்குன்னு சொல்லி தங்க தட்டில் தாளாட்டுவேன்னு சொல்லி கட்சி ஆரம்பித்த ஒரே தலைவன் கேப்டன் மட்டும்தான்.
உழைப்புக்காக உயர்ந்த மனிதன், தர்மத்தின் தலைவன்.
ஒரு பொதுவில் இறந்தால் கட்சி வேட்டி கட்சிக்காரர் இருக்கும், ஆனால் இவருக்கு மட்டும் அது கிடையாது.
நல்ல மனுஷனை வந்து எல்லாருமே வந்து இழந்துட்டோம். உண்மையிலே இவர மாதிரி வந்து நம்ம பார்க்கறது கிடையாது.
மனித ரூபத்தில் வந்த கடவுள், கலியுக கர்ணன் ஐயா அப்துல் கலாம் ஐயாவால் இந்தியாவின் சிறந்த குடிமகன் சொல்லி தமிழ்நாட்டில் யாருமே வாங்கல. அந்த பதவியை வாங்குறது கேப்டன் மட்டும்தான்.
அன்னைக்கு சிங்கப்பூருக்கு மலேசியா எட்டுன்னு போல எங்கால தான் அன்னைக்கு இருந்தாலும் ஒரு கெஸ்ட் ரோலுக்கு தான் வந்து சிங்கப்பூர்லயே வந்து வேஷ்டி சாட்டோட வந்தார். அதே மாதிரி இன்னைக்கு வேஷ்டி சாட்டோட என் கேப்டன் பார்த்து வச்சுறாரு.
கேப்டன் இழந்துட்டார், இழந்துருச்சு. பால் விலை, பஸ் டிக்கெட்டு எல்லாத்தையும் குறைச்சதுதான் கேப்டன்.
இருப்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதெல்லாம் தாய்க்குள்ள ஒரு அவர் அந்த முடியாமல் இருந்தாலும், அதாவது எங்கள் அப்பா மாதிரி இருக்காரே இருக்காரே அந்த ஒரு ஏங்கி கொண்ட சூழ்நிலை. இன்னைக்கு காலைல எங்கள் அம்மா லஞ்ச் கட்டுறாங்க. கட்டினோடனே நான் கிளம்புனேன். நியூஸ் எப்போவுமே மார்னிங் ஓப்பன் பண்ணோடனே, டிவி ஆன் பண்ணோடனே பண்ணுவேன். பண்ணோடனே இந்த மாதிரி, அம்மா நான் போகலம்மா. எங்கள் அம்மா அழுதுட்டாங்க. நான் மதுரைக்காரன் கேப்டன், அது ஒரு இது மதுரைக்காரன்ற ஒரு தாட்டு, மதுரைக்காரன்ற ஒரு தாட்டு. நான் ரெண்டாவது இவரோட நல்ல எங்கள் ஐயா, எங்கள் நைனா எல்லாருமே ஒரு தீவிர ரசிகர். எங்கள் அம்மா காலைல பார்த்தோன்னே அழுதுட்டாங்க. அழுவ மாட்டாங்க. அந்த ஒரு அழுவ வரணும்னா நம்ம ஏதாவது ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். என்னம்மா அந்த மாதிரி ஏதாவது ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த மனுஷன் யார் என்னன்னு பண்ணாமல் அதுதான் வந்து அதுதான்
நல்ல உள்ளம் சார் கேப்டன். அவர் நல்ல மனசு, அவர் நல்லா இருக்கிற அவரை மாரி இந்த திரைத்துலகில் ஆளே கிடையாது. கேப்டன் நல்ல மனம் படைத்த மனிதர், உழைப்புக்காக உயர்ந்த மனிதன், உழைப்புக்காக உயர்ந்த மனிதன், தர்மத்தின் தலைவன் கேப்டன் வாழ்க. அவர் எங்க கடவுள் கூட்டு போனது ரொம்ப கருப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர் வாழ்க, கருப்பு எம்ஜிஆர் வாழ்க.
கருப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர்,
அவர் வள்ளலுக்கு நிகரே இல்லை.
கருப்பு எம்ஜிஆர்.
வள்ளல்.
என்னைக்குமே வந்து அடுத்த எம்ஜிஆர் கேப்டன் மட்டும்தான்.
அவங்க வீட்டுக்கு எப்போ போனாலும் சாப்பாடு இல்லாத நாளே கிடையாது. அவங்களுக்கு எப்போ போனாலும் சாப்பாடு உண்டு. அவரை மாரி ஒரு மனிதர் தமிழ்நாட்டின் மாமன்னன் யாருமே இல்லை. சாப்பாடு போட்டு வாழ வைத்த ஒரே தெய்வம் எங்கள் கேப்டன், கேப்டன், கேப்டன்.
இந்த மாதிரி ஒருத்தர் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? ஒரே ஒரு தலைவர் உண்மையிலே ஒரு ஆள் நீங்க பார்த்துருக்கீங்களா? நீங்க பார்த்தேன்னு சொல்லுங்க, நாங்க ஒத்துக்கிறோம். இதான் கேப்டனு. இன்னைக்கு தமிழ்நாடே திரும்பி பார்க்கும். இப்போ வந்து வந்த வெள்ளம் பெருசு இல்லை, நாளைக்கு வருது வெள்ளம். திருநெல்வேலி தூத்துக்குடிலாம் வந்துல வெள்ளம், அதுல வெள்ளம், நாளைக்கு வருது வெள்ளம். அடக்கம் பண்றதுக்காடியே வரும் வெள்ளம். கொரோனா டைம்ல யாருங்க இடம் கொடுத்தா? இதுக்கப்புறம் ஒருத்தர் இந்த மாதிரிலாம் நீங்க பார்க்க முடியாது.
vijayakanth நல்லவர். போன வருஷம் கிறிஸ்மஸுக்கு நான்லாம் கூட போய் கேக் வாங்கினேன், புடவை கொடுத்தாரு, எல்லாம் செஞ்சார். ஆனால் இப்போ இறந்து போயிட்டாருங்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நான் டி நகரில் ஒரு ஹோட்டலில் மாஸ்டராக இருக்கேன். என் ரசிகர் மன்றம் பேரை வந்து வல்லரசு தலைமை ரசிகர் அப்படின்னு மன்றம் 2000 ஆரம்பித்தேன் நான். என்ன என் தலைவருக்காக நான் வேலை செஞ்ச கடைக்கு பக்கத்து தெரு தான் தலைவர் ஆஃபீஸ் இருந்துச்சு. நான் சொல்லி தெரியணும் அவசியம் கிடையாது, தமிழ்நாடுக்கே தெரியும். சோறுன்னு வந்தால் பாண்டி பஜார் ராஜபாத் தெருன்னு தெரியும். ஓகேங்களா? யார் வேணா வரலாம், யார் வேணா சாப்பிட்லாம். எனக்கும் அவருக்கும் ரத்த பாசமோ சொந்த பாசமோ ஒன்றும் கிடையாது.
ஒரிஜினல் தங்க மகன், 3 வேளை உணவளிக்கக்கூடிய ஒரே தங்க மகன். இன்னைக்குல எத்தனை குடும்பத்தை எத்தனை வாழ்வாதாரத்தை எல்லாத்தையும் உயர்த்தி ஒரு நீதி நிலைய நிவாரண பொருள் எல்லாத்தையும் வந்து ஊராக்கி கொடுத்தவர் முதல் மருங்க முதல் நிவாரணமாக கொடுத்தவர் யாருக்கு? நம்ம கேப்டன், புரட்சி கலைஞர் கேப்டன் அவர் மட்டும்தான்.
வறுமை ஒழிப்பு தினமாக தன்னோட பிறந்த நாளை கொண்டாடுங்க நாங்கள் வற்புறுத்தினால கேப்டன் கொண்டாடினாரு. அதுவரை இன்று வரை தன்னோட மக்களை வறுமை இல்லாத மக்களாக தான் இருக்குன்னு சொல்லி தங்க தட்டில் தாளாட்டுவேன்னு சொல்லி கட்சி ஆரம்பித்த ஒரே தலைவன் கேப்டன் மட்டும்தான். அது மட்டும் இல்லை, ஐயா அப்துல் கலாம் ஐயாவால் இந்தியாவின் சிறந்த குடிமகன் சொல்லி தமிழ்நாட்டில் யாருமே வாங்கல. அந்த பதவியை வாங்குவது கேப்டன் மட்டும்தான்.
நடிகர் எல்லா நடிகரும் அஜித்லேருந்து விஜயிலேருந்து ஏன் சரசர் ராமராஜிலேருந்து எல்லாமே இவர் என்னுடைய கேப்டன் அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னாக்கா எல்லாமே இப்போ நூற்றாண்டு விழா வந்து நடத்த போகிறாங்க, கலைஞர் தான் நடத்துகிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடியே கலைஞருக்கே கேப்டன் நடத்திட்டாரு. இதுதான் நான் சொல்கிறேன். எல்லாம் எவ்வளோ பெரிய ஹீரோ தானும் சரி, ரஜினி கமல் எல்லாம் இருந்தாலும் சரிங்க. அன்னைக்கு சிங்கப்பூருக்கு மலேசியா எட்டுன்னு போல எங்கால தாங்க. அன்னைக்கு இருந்தாலும் ஒரு கெஸ்ட் ரோலுக்கு தான் வந்து சிங்கப்பூர்லேயே வந்து வேஷ்டி சாடோட வந்தார். அதே மாதிரி இன்னைக்கு வேஷ்டி சாடோட என் கேப்டன் பார்த்துட்டு இருக்கிறாருங்க.
கேப்டன் இறந்துட்டான்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தை ஆலங்குடியிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் கலிபுலா முகமது. புதுக்கோட்டை மாவட்ட மாணவர் செயலாளர் தேமுதிகவில். கேப்டன் இழந்துட்டார், தமிழ்நாடு இழந்துருச்சு. பால் விலை, பஸ் டிக்கெட்டு எல்லாத்தையும் குறைச்சது தான் கேப்டன். கேப்டன் நல்லா இருந்திருந்தார்னா அன்னைக்கு கேப்டன் அன்னைக்கு தனியாக இருந்தார், ஒன்று பிடிச்சாரு. அடுத்து கூட்டணி சேர்ந்தார், 20 பிடிச்சாரு. அடுத்து 6 பேரோட சேர்ந்தார், கேப்டனே கவுத்துட்டாங்க. கேப்டன் பொல்லாண்டு வாழணும். அவர் பாட்டு ஒரு பாட்டு கொட்டு முரசு பாட்டு போட்டு கேளுங்க, எப்படியா பாட்டு பாட்டு.
இப்போ ஒரு கூட்டத்தை பார்க்கும்போது எனக்கு என்ன மகிழ்ச்சின்னு நினச்சா, இப்போ ஒரு பொதுவில் இறந்தால் கட்சி வேட்டி கட்சிக்காராக இருக்கும். ஆனால் இவருக்கு மட்டும் அது கிடையாது.
நல்ல மனுஷனை வந்து எல்லாருமே வந்து இழந்துட்டோம். உண்மையிலே இவர மாதிரி ஒருத்தர் நம்ம பார்க்கப்படுறதே கிடையாது.
நெசப்பக்கத்துலேருந்து வர்றேன்னா எனக்கு vijayakanth சார் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரசிப்பேன். நல்ல மனுஷன். இப்படி போய்த்தாரு, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதான் நெசப்பக்கத்துலேருந்து முடியாதனா பார்க்க வந்திருக்கிறேன்.
என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொன்ன ஒரு வாக்கியத்துக்கு எடுத்துக்காட்டா வாழ்ந்த மனிதன் இன்னைக்கு இந்த உலகத்தை விட்டே பிரியிறாருன்னும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குங்க எங்களுக்கு. இன்னும் ஒன்று என்னென்னா, மனிதனாய் பிறந்தால் மட்டும் போதாது, எதையாவது சாதிக்காவிட்டால் அவர் பேர் நிலைக்காதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் தலைவர் என்ன சாதிச்சாருன்னு சொல்கிறதுக்கு இந்த கூட்டம் தாங்க சாட்சியாக இருக்கும். எல்லா சாவுக்கும் ஜனங்க போகிறாங்க வராங்க எல்லாமே இருக்காங்க. எங்கள் கடவுள்ன்றது அதாவது எங்கள் தலைவர் சாகலை, மனித ரூபத்தில் வந்த கடவுள், கலியுக கர்ணன். இவர் வந்து எங்கள் vijayakanth வந்து கலியுக கர்ணன், வாரி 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 கொடுத்த வள்ளல், அன்னதான பிரபுன்னு ஐயப்பனை சொல்லுவார். ஐயப்பனுக்கும் கூடவே அவர் ஒரு தம்பியாக கூட எடுத்துக்கலாம் அவரை, அவர் தெய்வ பிறப்புன்னு கூட சொல்லலாம் அவரை. அதனால் அவர் இன்னைக்கு மார்கழி மாதத்தில் செத்திருக்கிறார், தெய்வமாக ஆயிருக்கிறார். மார்கழி மாதத்தில் உயிர் விடுறவங்க அனைத்து பேரும் சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதில் இவர் ஒரு விதிவிலக்கு, இவர் ஒரு எப்படி சொல்கிறது, அவர் வார்த்தையால் அவருக்கு சொல்கிறதுக்கு இடமே இல்லை. தெய்வம் தெய்வம் தெய்வம்னு சொல்லிக்கிட்டே போனாலும் அது எங்களால் முடியலை சொல்கிறதுக்கு.